அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அழகான ஒரு ரங்கோலி போடலாம். இது வந்து புள்ளியே வைக்காமல் நம்ம போடலாம் வாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து மறுநாள் வந்து விசேஷம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா, விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி ஏதாவது விசேஷம்னா நம்ம முந்தின நாளே போட்டு வச்சுருவோம் இல்லையா? அது மாதிரி நைட்டே வந்து நம்ம இந்த மாதிரி மாக்கோலத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு போடலாம். இது பாருங்கள், நாலு பக்கமும் நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா புள்ளி வச்சு போட்டாலும் அது ஒரு விதமான அழகாக இருக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக போடுறோம் பாருங்கள். இந்த மாவு வந்து அரிசி மாவில் கூட, இந்த காஞ்ச அரிசி மாவில் நீங்கள் வந்து கரைச்சி அந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த மாதிரி வராது. அரிசியை ஊற வச்சுட்டு அரைச்சி அதை வந்து நைஸாக அரைச்சிட்டு நம்ம போட்டோன்னா ரொம்ப அழகாக வரும் இந்த மாதிரி கோலம் போடுறதுக்கு. இந்த மாதிரி நைட்டே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா காலையில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் வாசலில். புள்ளி வைக்காமையே இந்த மாதிரி ரங்கோலி நம்ம போட்டு பழகலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி கோலம் போடலாம் நம்ம வாசலில். ரொம்ப அழகாக இருக்கும். லட்சுமி கடாட்சமாக இருக்கும். நம்ம வாசலுக்கு வந்து தெய்வங்கள் வருவதற்கான வழி நம்ம வாசல் தான். அந்த வாசலில் நம்ம கோலம் போட்டு தெய்வங்களை நம்ம மகாலட்சுமியை நம்ம வரவேற்கணும். அதுக்கு தான் நம்ம கோலம் போடுறோம். இந்த கோலம் இல்லாமல் நம்ம எப்பயுமே வாசலில் கோலம் இல்லாமல் இருந்ததுன்னா அது வந்து அந்த வீடு வந்து பார்க்கறதுக்கு அழகாகவே இருக்காது. நம்ம இந்த கோலம் வந்து இருக்கிற அழியிற வரைக்கும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், திருப்பி வந்து வேறு கோலம் போடணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சாதா மாவு, கோல மாவு இருக்கு இல்லையா, அதில் டெய்லி நம்ம காலையில் தொடச்சிட்டு நம்ம காஞ்ச மாவுலேயே நம்ம கோலம் போடலாம். அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இதில் நம்ம வந்து ஒரு குங்குமம் காவி போடுறதுக்கு ஒரு குங்குமத்தை கரைச்சி அங்கங்கே நம்ம அப்படியே லேசாக வச்சுட்டோன்னா அதுவும் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது நம்ம கலர் அடித்து கூட நம்ம கோலம் போடலாம் நம்ம சாதா மாவில். இதில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தான் லைட்டாக வைக்க முடியும். காவி கலந்து கோலத்தில் வைக்க முடியும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி எல்லோரும் போட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாளே போடுறேன். விநாயகர் சதுர்த்திக்காக இந்த கோலம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி விழா காலங்கள்ல எல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி கோலம் போட்டு நம்ம வாசலை ரொம்ப அழகாக வச்சுக்கலாம்.